وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: جددوا إيمانكم بقول لا إله إلا الله. آمنا بالله. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதற்கொண்டு அன்னாரை முழுமையாக நேசித்து முறையாக பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், நல்லடியார்கள், இங்கே குழுமியிருக்கிற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹனுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். சங்கைக்குரிய பெரியோர்களே, இஸ்லாமிய மார்க்கத்திலே வணக்க வழிபாடுகளுக்கென்று ஒரு நேரம் இருக்கிறது, சில காலம் இருக்கிறது, சில இடங்கள் இருக்கிறது. ஹஜ் இருக்கிறதே எல்லா காலங்களிலேயும் செய்துவிட முடியாது இல்லையா? அதற்கென்று ஒரு காலம் இருக்கிறது. தொழுகை எல்லா நேரங்களிலேயும் தொழுதுவிட முடியாது, அதற்கான சில நேரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நோன்பு எல்லா நாட்களிலேயும் வைத்துவிட முடியாது, அதற்காக மார்க்கம் நமக்கு சில நாட்களை, அந்த நாட்களிலே குறிப்பிட்ட நேரங்களை வகுத்து கொடுத்திருக்கிறது. வணக்க வழிபாடுகளுக்கு இஸ்லாம் நேரத்தை, காலத்தை, இடத்தை குறித்திருக்கிறது. ஆனால் இறைவனை அஞ்சி வாழ்வதற்கு மார்க்கம் நேரத்தை நமக்கு குறிப்பிடவில்லை, காலத்தை நமக்கு குறிப்பிடவில்லை, இடங்களை இஸ்லாம் நமக்கு வரையறுக்கவில்லை. பள்ளிக்குள் மட்டும் நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக இருந்தால் போதும், பள்ளிக்கு வெளியில் சராசரி மனிதர்களாக வாழுங்கள், அல்லாஹ் ரசூல் எங்கேயுமே சொல்லலை. ஒரு மனிதன் உறங்குகிற நேரத்தை தவிர்த்து எல்லா நேரங்களிலேயும் அவன் அல்லாஹ்வை அஞ்சிவனாக வாழ வேண்டும் என்று இஸ்லாம் பணித்திருக்கிறது இல்லையா? அதனால்தான் குரான்ல இரையச்சம்ங்கிறத பற்றி, அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி 90க்கும் மேற்பட்ட இடங்களில் அல்லாஹ் பேசுகிறான்.
தக்குவா தக்குவா என்று தக்குவா உடையவர்களுக்கான பலன், அதனுடைய அந்தஸ்து, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அல்லாஹ்விடத்தில் என்னென்ன வெகுமதிகளை பெறுகிறார்கள் என்பதை பற்றி 90 இடங்களில் அல்லாஹ் பேசுகிறான். அப்போ இந்த உலக வாழ்க்கை நமக்கு மிக எளிமையாக புரிய வைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், அது இரையச்சமுடையதாக இருந்தது என்று சொன்னால் அவர்கள் இந்த உலகத்திலேயும் வெற்றி பெற்றவர்கள், மறு உலகத்திலேயும் வெற்றி பெற்றவர்கள். இரையச்சம் இல்லாத வாழ்க்கை அது வாழ்க்கையே அல்ல, அது சுவாசம் இல்லையா? ஒரு யதார்த்தமான ஒரு கேள்வி, சிந்தனைக்காக வேண்டி கேட்கிறேன். ஒரு மனிதர் பிறக்கிறார், வளர்கிறார், திருமணம் முடிக்கிறார், பிள்ளை பெற்றெடுக்கிறார், தேவையான பொருளாதாரத்தை அவர் சம்பாதிக்கிறார், அவருடைய பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்து வைக்கிறார், சந்ததிகள் பெருகுகிறது, ஊரில் புகழ்பெற்றவராக வாழுகிறார், இறந்து விடுகிறார். இது வாழ்க்கையா? இதற்கு பெயர் சுவாசம். அவர் சுவாசித்திருக்கிறார். 60 ஆண்டு காலம் சுவாசித்தார், 70 ஆண்டு காலம் சுவாசித்தார். வாழ்க்கை என்றால் என்ன? தன்னை படைத்த இறைவனை அவர் அறிந்திருக்க வேண்டும். தன்னை படைத்த இறைவனுக்கு நன்றி உள்ளவராக வாழ்ந்திருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையை எனக்கு யார் வழங்கியது என்பதை புரிந்து அதற்கான கடமையை நிறைவேற்றி இருக்க வேண்டும் இல்லையா? நபிமார்கள் அதற்குத்தானே வந்தார்கள், வேதங்கள் அதற்குத்தானே வழங்கப்பட்டது, நமக்கான அன்றாட வணக்கங்கள் நமக்கு சொல்லித் தருகிற செய்தி அதுதானே. சங்கைக்குரிய பெரியவர்களே, அப்படி என்றால் இந்த உலகத்தில் இரையச்சம் எப்பொழுது நம்மிடத்தில் அதிகரிக்கிறதோ, இரையச்சம் வெளிப்படுகிறதோ, அப்பொழுதுதான் நாம் வாடுகிறோம் என்று பொருள். அதனாலதான் நபிமார்கள் அடிக்கடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற வார்த்தை, ஜத்திது ஈமானக்கும் பிகௌலி லா இலாஹ இல்லல்லாஹ், உங்கள் ஈமானை லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை கொண்டு புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். ஏன்னா உலகத்தினுடைய ஓட்டத்துல நாமும் மற்றவர்களைப் போல யோசிக்க, சிந்திக்க, பேச, செயல்பட தொடங்கி விடுகிறோம். யதார்த்தம் அது. தொழிலதிபர்களோடு பேசி பழகும் போது ஒரு சராசரி மனிதனுக்கு என்ன தோணும்? நம்மளும் இந்த மாதிரி பெரிய தொழிலதிபராக இருந்தால் நல்லா இருக்கணுங்கிற ஆசை வரத்தானே செய்யும் இல்லையா? ஆடம்பரமான வாழ்க்கை வாழுகிற மனிதர்களை பார்க்கிற போது ஒரு சராசரி நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவனுக்கு எப்படியாவது இந்த ஆடம்பர வாழ்க்கை ஒரு நாளாவது வாழ்ந்துடணுங்க, வாழ்க்கை ஃபுல்லா இல்லாட்டி ஒரு நாளாவது இப்படி வாழ்ந்துடணுங்கிற ஆசை வரத்தானே செய்கிறது. அதிலிருந்து தன்னை மீட்டுக் கொள்வதற்கான வழி என்ன? இறைவன் எனக்கு வழங்கி இருக்கிற வாழ்க்கை நாளை அவனிடத்தில் போகிற போது அவன் கேட்கிற கேள்விக்கான பதில் நான் இங்கு தயார் செய்திருக்க வேண்டும். இதுதான் இறையச்சம். சங்கைக்குரிய பெருமக்களே, நபிமார்களுக்கும் சரி, சஹாபாக்களுக்கும் சரி, வலிமார்களுக்கும் சரி, ஏன் அறிஞர்களுக்கும் சரி, ஒரு முஸ்லிமுக்கும் சரி, இரையச்சம் கட்டாயம். அவர்களுக்குள் படித்தரங்கள் இருக்கலாம். நபிமார்களுக்கு இறைவன் விதித்த கட்டளைகள் வேறு, சராசரி மனிதர்களுக்கு வேறு. குர்ஆன் சொல்லுகிறதா இல்லையா? நபியே தஹஜ்ஜுத் தொழுங்க, நபிக்கு கட்டாயம், நமக்கு கட்டாயமா? தஹஜ்ஜுத் தொழுகை என்பது நபிமார்களுக்கு கட்டாயம். ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக், உங்களுக்கு அது கட்டாயம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நமக்கு அது கட்டாயம் அல்ல. நபிமார்களுடைய ஈமான், அவர்கள் அல்லாஹ்வை அறிந்து வைத்திருக்கக்கூடிய அந்தஸ்து வேறு, நம்முடைய அந்தஸ்து வேறு. பெருமானாருடைய காலத்துல சில சஹாபாக்களுக்கு இப்படி ஒரு ஆசை வந்துச்சான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொடர்ந்து நோம்பெல்லாம் வைக்கிறாங்க, நம்மளும் ஏன் அந்த மாதிரிலாம் நோன்பு வைக்கக்கூடாது? பெருமானார்ட்ட வந்து கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரமலான் நோன்பு வைங்க போதும் போங்கன்ட்டாங்க. இல்லை இல்லை, நீங்கள்லாம் தொடர்ந்து நோன்பு வைக்கிறீங்களே. இப்ப பெருமானார் இப்படி ஒரு வார்த்தையை கேட்டார்கள், ஐயுக்கும் மிஸ்லி, உங்களில் யார் என்னை போல இருக்கிறார்? யுத்இமுனி ரப்பி வெஸ்கீனி, நான் தொடர்ந்து நோன்பு வைக்கிறேன், சஹர் செய்யாம சாப்பிடாமல் நோன்பு வைக்கிறேன், என்னுடைய ரப்பு எனக்கு ரிஸ்க் தருகிறான், எனக்கு உணவு வழங்குகிறான், நான் உறக்கத்தில் இருக்கிற போது என்னுடைய ரப்பு எனக்கு நீர் புகட்டுகிறான். உங்களுக்கு அப்படியா? நீங்களும் நானும் ஒன்னா? கிடையாது. நான் ஆலமுக்கும் பில்லா அத்துக்காக்கும் பிஹி, உங்களை விட அல்லாஹுவை நான் அதிகம் அறிந்தவன், அவனை அதிகம் அஞ்சக்கூடியவன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்க ரெண்டு செய்தி. ஒன்னு என்னண்டா, பெருமானார் நம்மை போன்றவர்கள் அல்ல, பெருமானார் நம்மை போன்றவர்கள் அல்ல, மனிதர்கள் தான். நபி அவர்கள் நம்மை போன்ற சராசரி மனிதர்கள் அல்ல. அதே நேரத்தில் இறையச்சத்தில் அவர்கள் உயர்ந்தவர்கள். நல்ல வேளை அல்லாஹு தஆலா அப்படியான கடமைகளெல்லாம் நமக்கு தரல. தஹஜ்ஜுத் ஃபர்லுன்னு சொல்லியிருந்தா என்னங்க ஆயிருக்கும்? யோசிச்சு பாருங்க. 5 வக்து தொழுகை ஃபர்லுன்னு சொல்லியே இன்னைக்கு அது எந்த லெவல்ல இருக்கு நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது இல்லையா? ஒருத்தர் சொல்றார், ஹஜ்ரத் இப்ப பாக்குறீங்களா கூட்டம்? ஆமா இருக்கு, நாளைக்கு பாருங்க, நானும் மோதினாரும் இன்னும் 2 பேர் தான் தொழுவோம் பள்ளியில். 2000 பேர் தொழுகிறாங்க இருக்கிறாங்க இல்லையா? நாளைக்கு நாங்கள் 2 பேர் தான் தொழுவோம். பல ஊர்களில் இருக்கிறது. பிரம்மாண்டமான பள்ளிவாசல்கள் இருந்தும் பள்ளிக்கு வருகிற மக்களின் எண்ணிக்கை குறைகிறது என்று சொன்னால் தஹஜ்ஜுத்தும் ஃபர்லா இருந்தா? சங்கைக்குரியவர்களே, இறைவனை அஞ்சி வாழ்வது என்று சொன்னால் நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களில் உயர்ந்தவர்கள், உயர்ந்த இறையச்சத்திற்கு சொந்தக்காரர்.
நமக்கு அல்லாஹுவால் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதுதான் தக்வா. தக்வாவினுடைய முதல் படித்தரமே மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருவது குஃப்ரு ஷிர்க் இல்லாமல் வாழ்வது என்று சொல்வார். இறையச்சத்துல பல படித்தரங்கள் இருக்கா இல்லையா? குஃப்ரு ஷிர்க் இல்லாமல் வாழ்வது, நம்முடைய சொற்கள், நம்முடைய செயல்பாடுகள் அல்லாஹுக்கு நிகராக, அல்லாஹுக்கு இணையாக யாரையும் எந்த பொருளையும் வைக்காமல் வாழ்வதுதான் முதல் கட்ட தக்வா. இஸ்லாத்துக்குள்ள ஒருத்தர் வர்றார், என்னங்க செய்யணும்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. நபியை எங்கள் இறுதி தூதராக ஏற்றுக்கொள்கிறோம். அவர் இஸ்லாத்திற்குள் வந்து விடுகிறார். இது முதல் கட்ட தக்குவா. இதற்கு பிறகு அவர் இணை கற்பிக்கக்கூடிய பணிகளை, சொற்களை பேசவோ செய்யவோ கூடாது. சங்கைக்குரிய பெருமக்களே, ஒரு மனிதர் பெரிய பிரம்மாண்டமான வணக்கங்கள்லாம் செய்யலை, அவர்னால முடிஞ்ச பரலான தொழுகை தொழுதார். ஆனா மௌத்து வரைக்கும் குஃபுர் ஷிர்க்குடைய எந்த வார்த்தைகளை பேசல, எந்த செயல்பாடுகளையும் செய்யவில்லை. அவர் சுவனம் நுழைகிறார் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஒரு இரையச்சமான வாழ்க்கை தான் இது, இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சில சஹாபாக்கள் கேட்டார்கள், இந்த ஜோசியம் எல்லாம் சொல்றாங்களே, சில நேரம் அது உண்மை மாதிரி தெரியுதே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஷைத்தான் உங்களுக்கு அப்படியான சிந்தனைகளை தருகிறான். ஒரு உண்மையை வைத்துக் கொண்டு 100 பொய்யை கலந்து உங்களிடத்தில் அவன் பேசிவிடுகிறான். சொல்லிவிட்டு சொன்னார்கள், மன்னதா காஹினன், ஒரு ஜோசிக்காரனிடத்தில் வந்து ஒரு மனிதர் தன்னுடைய கைகளை காட்டி அவன் சொல்லக்கூடிய செய்திகளை உண்மை என்று சொன்னால் பக்கத்து கஃபர பிமா உன்சில அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட அந்த மார்க்கத்தை அவன் பொய்ப்படுத்தி விட்டான், அவன் காஃபிராகி விட்டான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ இரையச்சம் என்றால் என்ன? என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, எனக்கான நன்மைகளை அல்லாஹ் தருகிறான், தீமைகளை போக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹுக்கு இருக்கிறது. நான் எந்த ஜோசிக்காரனிடத்திலையும் செல்ல மாட்டேன், எந்த மாந்திரீகத்தையும் நான் செய்ய மாட்டேன். மார்க்கம் அனுமதிக்காத, மார்க்க வரையறைகளுக்கு அப்பாற்பட்ட எந்த மாந்திரீகத்தையும் நான் நம்ப மாட்டேன், ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிற உறுதியோடு வாழ்கிற ஆண்கள் பெண்கள் அவர்கள் இரையச்சம் உள்ளவர்கள். இது முதல் கட்டம். சங்கைக்குரியவர்களே, ஏன்னா சந்தர்ப்ப சூழல் இருக்கிறது, ஒரு மனிதனை புரட்டி போட்டு விடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு அப்படி வெளியே வந்தாங்க. வியாபாரிகள் தானே, எப்படியாவது வியாபாரம் பண்ணணுங்கிற வேகத்துல வர்ற நுகர்வோர்கள் அவர்களிடத்துல சத்தியம் செஞ்சு இந்த பொருள் அப்படி இப்படின்னாங்க. இப்ப நபி அவங்க சொன்னாங்க, மன் ஹலஃப பிகைரில்லா ஃபகது கஃபரன்டாங்க.
வியாபாரம் செய்யணும் தான், பார்ட்டியை விட்டுறக்கூடாதுதான், அழுத்தமா பேசுங்க, ஆனால் எல்லைகளுக்கு உட்பட்டு பேசுங்க. அல்லாஹ் அல்லாதவற்றை கொண்டு சத்தியம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் வழங்கிய நியமத்திற்கு மாறு செய்து விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க, இப்படி சம்பாதிக்கக்கூடிய பணம் உங்களுக்கு வேண்டாம். ஃபசூபூஹா பிஸ்ஸதகா, நீங்கள் தவறான வார்த்தைகளை சொல்லி இல்லாததை சொல்லி உங்களது வியாபாரத்தை செய்திருந்தால் அதிலிருந்து தர்மம் செய்து உங்கள் வியாபாரத்தை தூய்மைப்படுத்துங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் தெரியுமா? வியாபாரம் என்பதும் இஸ்லாத்திற்குள் உள்ளதுதான். வியாபாரியும் இறையச்சத்தோடு நடக்கக்கூடியவன் தான். அவன் செய்கிற வியாபாரமும் வணக்கம் தான். அதனாலதானே சொன்னாங்க, அத்தாஜிரு சதுகு, உண்மை சொல்லக்கூடிய வியாபாரி கியாமத்து நாளில் நபிமார்களோடு இப்படி இருப்பார் என்றார்களே. வியாபாரம் என்பது அது இறையச்சத்தோடு நடைபெற வேண்டும் என்று சொன்னால் இருக்கிறத இருப்பதாக சொல்ல வேண்டும். இல்லாததை சொல்லி வியாபாரம் செய்ய வேண்டிய தேவை நமக்கு இல்லை. ஏன் தெரியுமா? அல்லாஹ் நமக்கு தர வேண்டிய ரிசுக்கை நிச்சயம் தருவான். நம்முடைய பார்ட்டி அவர் இல்லைன்னா நீங்க எவ்வளோ குட்டிக்கரணம் போட்டாலும் அவருடைய நம்முடைய பார்ட்டி கிடையாது. இது அல்லாஹுடைய ஏற்பாடு. சங்கைக்குரியவர்களே, மார்க்கம் கற்றுத்தருகிறது இறையச்சத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் முதல் கட்டம், எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த ஊரில் இருந்தாலும், எந்த நேரத்தில் இருந்தாலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். இத்தக்கில்லா ஹைசுமா குந்தும், எங்க இருந்தாலும் சரி அல்லாஹுவை அஞ்சி வாழ வேண்டும். முதல் கட்டம். அடுத்த கட்டம் கொஞ்சம் முன்னேற்றம். அடுத்த கட்டம் பாவங்கள் இல்லாமல் வாழ வேண்டும். இறையச்சத்தினுடைய இரண்டாவது படித்தர என்னங்க? பாவங்கள் இல்லாமல். முதல் கட்டம் குஃப்ரு ஷிர்க் இல்லாம வாழணும். ரெண்டாவது கட்டம் மார்க்கம் எதை தடுத்து இருக்கிறதோ, பாவம் என்று சொல்லி இருக்கிறதோ அந்த பாவங்கள் இல்லாமல் வாழ வேண்டும். சங்கைக்குரியவர்களே, ஒரு சிந்தனை பிறழ்வு ஒன்று இருக்கிறது. வணக்க வழிபாடுகளில் காட்டுகிற ஆர்வத்தை வாலிபர்கள் பாவங்களை விடுவதில் காட்டுவதில்லை. ஏன் தெரியுமா? அவங்க நினைச்சுக்கிறாங்க, தொழுவது வணக்கம், நோன்பு வைப்பது வணக்கம், ஜிக்ரி செய்வது வணக்கம். சங்கைக்குரியவர்களே, எது பாவமோ அது பாவம் என்று தெரிந்து அதை விட்டு விடுவதும் பெரிய வணக்கம். இன்னும் சொல்ல போனா தொழுவதை விட நோன்பு வைப்பதை விட ஒரு படி மேல பாவம் இல்லாமல் இருப்பது பெரிய வணக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்ன, இத்தக்கில் மஹாரிம், தடை செய்யப்பட்ட மார்க்கம் தடுத்த விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். தக்குன் ஆபுதன் நாஸ், பெரிய வணக்கசாலியாக வருவீர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வணக்க வழிபாடுகள் கம்மி தான், ஆனா பாவம் இல்லாமல் இருக்கிறார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்றவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள். ஒருத்தர்ட்ட பாவமும் நிறைய இருக்கு, வணக்க வழிபாடுகளும் இருக்கிறது என்று சொன்னால் இந்த மனிதரை விட பாவம் குறைவானவர் மிக சிறந்தவர். நாங்க பாத்திரத்துல ஓட்டை இருக்கு, பெரிய அண்டா ஓட்டை, தண்ணி கீழே போய்கிட்டே இருக்கு. இன்னொரு பாத்திரம் ஒரு நடுத்தரமான பாத்திரம், ஆனால் நல்லா இருக்கு, அதில் தண்ணி பிடிச்சிருக்கோம். ரெண்டுல எது நமக்கு வேணும்? எதை நம்ம விரும்புவோம்? இது கொஞ்ச நேரத்தில் மொத்த அண்டாவும் காலியாயிரும் இல்லையா? இந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் பாதுகாப்பாக இருக்கும். சங்கைக்குரியவர்களே, அமல்கள் குறைவாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் பாவம் இல்லாத வாழ்க்கை வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் தனக்கென ஒரு விதி வைத்திருக்கிறான், பாவிகளை சுவனத்தில் சேர்த்துவதில்லை. பாவிகள் பாவக்கரையோடு சுவனத்திற்குள் நுழைய முடியாது. பாவத்தை அல்லாஹ் காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை. எப்படி இறைவனை நிராகரிப்பதை, இறைவனுக்கு இணை கற்பிப்பதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லையோ, பாவம் என்று சொன்னதை செய்தவன், அதை தௌபா செய்யாமல் வந்தவனை அல்லாஹ் பார்ப்பதில்லை. அப்போ இரண்டாம் கட்ட இரையச்சம் என்றால் என்ன? சங்கைக்குரியவர்களை, பாவம் இல்லாம வாழணும்னு முடிவெடுக்கும். எந்த இடத்துலையும் சரி, நான் அல்லாஹ்வை அஞ்சிவனாக வாழ வேண்டும். பாக்கியாத்தினுடைய ஸ்தாபகர் அப்துல் வஹாப் ஷாஹ் அல் காதிரி ஆலா ஹஜரத் அவர்கள் மதரசாவை துவங்குகிறார்கள். ஆரம்ப கட்டம், பெரிய அளவுக்கு மதரசாவை அவர்கள் ப்ரொஃபஷனலாக செய்யலை, திண்ணையில வச்சு நடத்தினாங்க. மதரசாவுக்கு சில பேர் அன்பளிப்பு கொடுத்தாங்க, அதை ஒரு பேப்பரில் எழுதி வச்சாங்க. போக போக மதரசா வளருது, ஒரு கட்டடம், பிறகு ஒரு நிர்வாகம் அமைக்கிறார்கள். பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. உள்ளூர்காரர் ஒருத்தர் சொல்ல, அஜர்த்து கணக்கெல்லாம் சரியா வைக்கல அப்படின்னு கேஸ் போட்டார். யார் மேல? ஆலாசத்து மேல கேஸ் போட்டாச்சு. அப்ப ஆலாசத்தினுடைய வக்கீல் சொன்னாரா, ஹசரத் கணக்கு வழக்கெல்லாம் நோட்டில் எழுதி வச்சா அது காணாம போச்சுன்னு சொல்லுங்க, நீதிபதிகிட்ட போய் அப்படி சொல்லுங்க. ஹசரத் சொன்னாங்களா, அதெல்லாம் சொல்ல முடியாது, நான் கணக்கு வழக்கு சாதாரண பேப்பரில் எழுதி வச்சிருக்கேன், அதை நான் எழுதி வச்சிருக்கேன்னு சொல்ல போறேன். கணக்கு நோட்டு போட்டு ப்ரொஃபஷனலாக பண்ணலை, அது பிறகுதான் நடந்தது என்பதை அப்படியே வந்து நீதிபதிக்கு முன்னால் சொன்னார்கள். நீதிபதி ஆலாசத்தையும் பார்த்து அவருடைய பேச்சையும் பார்த்து சொன்னார், பொதுவாக நீதிபதி கொடுத்த தீர்ப்பு, ஒரு ஸ்தாபனம் துவங்குகிற போது எல்லாமே கரெக்டான பிளாட்ஃபார்ம்ல வராது, சாதாரண பேப்பர்ல சாதாரண குறிப்புகளாக தான் இருக்கும். அது வளர வளரத்தான் அது ஒரு முறையாக நெறிப்படுத்தப்பட்டதாக வரும். எனவே அவர் குற்றமற்றவர், ஆலா ஹஜரத் அவர்கள் குற்றமற்றவர் என்று நீதிபதி சொல்கிறார். இதை நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வில் நான் இரையச்சத்தோடு இருப்பேன் முடிவெடுத்துட்டான். என்னை காப்பாற்றுகிற பொறுப்பை அல்லாஹ் எடுத்துக் கொள்கிறான். வமை எத்தகில்லா யஜ்அல் லஹு மக்ரஜா. யார் அல்லாஹ்வை அஞ்சி வாழுகிறார்களோ அவர்கள் அந்த இடத்துல மார்க்கத்தை காம்ப்ரமைஸ் பண்ணலையோ, ஷரியத்தை விட்டு கொடுக்கலையோ, அவர்களை காப்பாற்றுகிற பொறுப்பை அல்லாஹ் எடுத்துக் கொள்கிறான். நான் ஹலாலா தாங்க இருப்பேன்னு முடிவு பண்ணிருங்க, நம்முடைய வாழ்க்கைக்கான பொறுப்பை அல்லாஹ் எடுத்துக் கொடுக்கிறான். அப்ப பாவம் இல்லாமல் வாழ வேண்டும் என்கிற செய்தி இருக்கிறதே, இன்றைக்கு உலக அரங்கில் நாம் மிக அழுத்தமாக சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு எது பாவம் எது பாவம் இல்லை, இன்னைக்கு ஒரு 17 வயசு பையனை கூப்பிட்டு கேளுங்க, தெரியாது, தெரியாது. ஏன்னா இன்றைக்கு இரண்டரை கலந்து விட்டது. அந்நிய பெண்ணிடத்தில் பேசுவது பாவம்னு தெரியும், திரையில சேட்டிங் பண்ணலாம், அது பண்ணலாம், தப்பு இல்லாம பார்க்கலாம். அந்நிய பெண்களை பார்ப்பது தப்பு, ஆனால் சோசியல் மீடியால பார்க்கலாம். பெண்களுக்கும் அதே சட்டம் தான். சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் எது பாவம் என்கிற யதார்த்தத்தை கற்றுத்தர வேண்டிய ஒரு இக்கட்டான காலத்தில் இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளை இரையச்சம் உள்ளவர்களாக வாழ வைக்க வேண்டும். மிக குறிப்பாக பெரும்பாவங்கள் முஸ்லிம்கள் செய்ய மாட்டார்கள், சிறுபாவங்களை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈயாக்கும் முஹக்கிராத்தி துனூப், சிறுபாவங்களை நீங்கள் அலட்சியமாக கருதுவதை விட்டும் எச்சரிக்கை செய்யுங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, அதெல்லாம் பெருசு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடாதான். சின்ன தப்பு, கீழே கிடந்த ஒரு காசை பையன் எடுத்துட்டு வந்துட்டான், என்ன செய்யணும்? தம்பி அது தப்பு பாங்க. ஒருத்தருக்கு வச்சிருக்கிற பொருளை தெரியாம எடுத்து சாப்பிட்டான், சரி பரவாயில்லங்க ஒரு பிஸ்கட் தானுங்கன்னு சொல்லக்கூடாதான். என்ன செய்யணும்? நீ பெரிய தப்பு பண்ணிட்டப்பா, இப்படி செஞ்சிருக்க கூடாது, எப்படி அடுத்தவங்களுடைய அனுமதி இல்லாமல் அந்த பிஸ்கட் எப்படி எடுத்த சொல்லணும். ஏன்னா இன்றைக்கு அந்த பிஸ்கட் தானேன்னு விட்டுட்டோம்னா நாளைக்கு அது பெரிய பொருளாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குற்றங்களை அது சிறியதாக இருக்கிற போதே அது களையப்பட வேண்டும். பரவாயில்ல இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைன்னு காம்ப்ரமைஸ் பண்ணா நாளைக்கு பெரிய குற்றங்கள் பெரிய பிரச்சனைகளாக வருகிற போது நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் வந்து விடலாம். சங்கைக்குரியவர்களே, அல்லாமா துன்னூன் மிஸ்ரி போன்றவர்கள் சொல்லுகிறார்கள், பாவத்திற்குன்னு ஒரு தாக்கம் இருக்கான், அது சின்னதோ பெருசோ. பாவம் செய்கிற மனிதர்களுக்கு என்று ஒரு தாக்கம் இருக்கிறது. அது நம்மை பாதிக்கும், நம்முடைய மனதை பாதிக்கும், நம்முடைய அமல்களை பாதிக்கும். அவர் சொல்லாரு, நமக்கு யாராவது விருந்து இருந்து கொடுப்பாங்க இல்லையா, அப்ப விருந்துக்கு போவேன். இந்த சொல்லி காட்டக்கூடிய மனோநிலை சில பேர் இருக்கும். சில பேர் கஞ்சர்களாக இருப்பாங்க. அவர் சொல்லுகிறார், ஏதேனும் கஞ்சர்களுடைய உணவை நான் சாப்பிட்டு விட்டால், அல்ல முகஸ்துதிக்காக வேண்டி காரியமாற்றுகிற மனிதர்களுடைய உணவை நான் சாப்பிட்டு விட்டால் 60 நாட்கள் என்னுடைய உள்ளத்தில் ஏதோ ஒரு பாரம் இருந்து கொண்டே இருக்கும் என்று சொல்கிறார்.
என்னால எந்த நல்ல அமல்களையும் சராசரியாக செய்ய முடியாது, ஏதோ ஒரு பாரத்தை சுமந்து கொண்டே இருப்பதை போல் எனக்கு இருக்கும் என்று அவர் சொல்லுகிறார். சங்கைக்குரியவர்கள், எப்படி என்றால் குற்றங்களை தவிர்ந்து கொள்வது இறையச்சத்தினுடைய இரண்டாவது அம்சம். படித்தர முன்னேறணுமா இல்லையா? என்னுடைய வாழ்க்கையில முடிவெடுக்கணும். சிறுசு பெருசுங்கிற வித்தியாசம் இல்லாம இனிமேல் குற்றமற்றவனாக நான் வாழ வேண்டும். ஏன்னா இன்னைக்கு அது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கிறது. பள்ளிக்குள்ளே எல்லோரும் நல்லடியார்கள் தான், பள்ளிக்கு வெளியில அல்லாஹ் என் ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற இறையச்ச உணர்வோடு வாழ்வது நமக்கு மிக அவசியமாக இருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, அடுத்த கட்டம், மூன்றாவது கட்டமாக நாம் வளர்ச்சி அடையணும். என்னண்டா, நம்முடைய வாழ்க்கையில பாவங்கள் இல்லாம வாழ்றோம். சில நேரங்கள்ல நபிமார்கள், நல்லோர்கள், வலிமார்கள்ட்ட கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம், அவர்கள் பேணுதலாக இருந்திருக்கிறார்கள். மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயம்தான், அதை செய்யறது ஒன்றும் தப்பு இல்லை, இருந்தாலும் நான் அதை தவிர்த்து கொள்கிறேன் என்று பேணுதலாக இருந்திருக்கிறார்கள். வர என்று அரபியிலே சொல்வார். இது ஈமானுடைய அந்தஸ்திலே இரையச்சம் உள்ளவர்களை இன்னும் ஒரு படி உயர்த்தும். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், எங்க நாங்க ஹராமான ஒரு காரியத்தை செஞ்சிருவோமோங்கிற பயத்துல ஹலாலான காரியங்களை நாங்கள் விட்டு கொண்டே வருவோம். அப்படி விட்டது சுமார் 70க்கும் மேற்பட்ட ஹலாலை நாங்கள் தவிர்த்து வந்திருக்கிறோம் என்று சொல்கிறார். அது ஹலால் தான், ஆனால் நாங்கள் விட்டுருவோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் முகலாய பேரரசு அவுரங்கசீபினுடைய வரலாறை படித்திருக்கலாம். முகலாயர்களே உருப்படியான ஒரு அரசர்னா அவர் மட்டும்தான். மற்றவங்களாம் அரசர்கள். இவர் முகலாயர்களில் ஒரு முஸ்லிமான அரசர், ஒரு இறைநேசரும் கூட. கிட்டத்தட்ட இந்திய அரசர்களில் ஒரு 40 லட்சம் கிலோமீட்டர் பரப்பளவு அரசாட்சி செய்தவர். அவர் மரணிக்கிற போது சுமார் 19 கோடி மக்களுக்கு அவர் அரசர். என்ன தெரியுமா உயில் எழுதினாரு? திரண்ட சொத்து எல்லாம் இருந்து அவர் உயில் எழுதுறாரு, நான் மரணித்த பிறகு என்னுடைய சொந்தமாக நான் உழைத்து சம்பாதித்த தொப்பி நெய்து சம்பாதித்த ரூபாய் 4 ரூபாய் 2 அணா இருக்கு, அதை என்னுடைய கஃன் துணிக்கு பயன்படுத்துங்க. ஒன்று, அரசு கஜானால இருந்தாலும் எடுக்கக்கூடாது. ரெண்டாவது, நான் குரான் கையிலே எழுதி அதை விற்ற தொகை ஒரு 305 ரூபாய் இருக்கிறது, அதை நான் மரணித்த பிறகு என்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு சதக்கா செஞ்சிருக்கேன். அவர் கஜானாலிருந்து எடுத்திருக்கலாம், அல்லது அவருக்கே சொத்து இருக்கிறது. அவருடைய வாழ்க்கை அரசாட்சி புரிந்தவராக இருந்தாலும் படோடோபமான வாழ்க்கை இல்லை, ஒரு பற்றற்றவராக வாழ்ந்திருக்கிறார் இல்லையா? கண்ணியத்திற்குரியவர்களே, இதுதான் இரையச்சம் உள்ளவருடைய மூன்றாவது படித்தரம். நம்முடைய வாழ்க்கையில பேணுதலாக, கண்ணியமானவர்களாக, சுய ஒழுக்கம் உள்ளவர்களாக வாழ வேண்டும்ங்கிற ஆசை நமக்கு வேண்டும். அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எடுத்து ஒரு பெண் வந்து கேட்டாங்க, ஹஸ்ரத், நான் கையால துணி தைக்கக்கூடிய பெண். இந்த அரசர்களெல்லாம் சில நேரங்களில் தெருக்களில் உலா போகும்போது விளக்கு பிடிச்சிட்டே போவாங்க. அந்த விளக்கினுடைய வெளிச்சம் என்னுடைய வீட்டில் படும். ஏன்னா வரிசையா என்ன செய்வாங்க, அந்த சிப்பாய்கள் போகிற போது விளக்கு வெளிச்சம் தொடர்ந்து என்னுடைய வீட்டில் படும் இரவு நேரங்களில். அப்போ எனக்கு பிரகாசம் கொஞ்சம் நிறைய கிடைக்கும். அந்த வெளிச்சத்தில் நான் நூல் கோர்த்து துணி தைக்கலாமா? கேள்வியை ரொம்ப நுட்பமாக இருக்கும், கவனிச்சா தான் புரியும். அந்த அம்மா வீட்டில் தைச்சிக்கிட்டு இருக்காங்க, வெளிச்சம் தானா வருது. அவங்களுக்கு என்ன சந்தேகம்னா, என்னுடைய விளக்கு வெளிச்சம் அது எனக்கு ஹலால் இல்லையா, அது என்னுடைய காசு. ஆனா எடுத்து செல்லுகிற விளக்கு அது அரசாங்கத்துக்கு சொந்தமானது, அதில் ஊற்றப்படுகிற எண்ணெய் அது பைத்துல் மால், பொது நிதி. அந்த வெளிச்சம் என் வீட்டிற்குள் யதார்த்தமாக வருகிறது, நான் அதை பார்த்து தேய்த்து கொண்டிருக்கிறேனே, இந்த ஆடையை விற்று பணம் சம்பாதித்து சாப்பிடுவது எனக்கு ஹலாலா? கேள்வி எவ்வளோ ஷார்ப்பா இருக்கு பாருங்க. அஹமது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அதிர்ந்து போனார்கள். சொன்னாங்க, உங்களை போன்ற பெண்களுக்கு அது ஹலால் அல்லன்ட்டாங்க. நீங்கள் பேணுதலாக இருக்கிறீர்கள், அப்படியே இருங்கள்டாங்க. இதையே நான் சொல்கிறேன் என்று சொன்னால் இன்றைக்கு இது வித்தியாசமாக தெரியலாம். சங்கைக்குரிய பெருமக்களே, நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ்விடத்தில் இதுவெல்லாம் அர்த்தமுள்ளதாக மாற்றும். எனக்கு எது ஹலாலோ, எனக்கு எது முறையோ, எனக்கு எது ஆகுமோ அதை எடுத்துக்கொள்கிறேன். எனக்கு இல்லைன்னு வந்துருச்சுன்னா அது எனக்கு வேண்டாம், அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி என்கிற அந்த ஈமானிய ரோஷம் இருக்கிறதே, நபிமார்கள் நல்லோர்களின் வாழ்க்கையில் நாம் படித்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் இல்லையா? ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு காலம் வரும் எப்படியாவது பணம் சம்பாதிச்சா போதும்னு இருக்குமா, எப்படியாவது பொருள் சம்பாதித்தால் போதும். இன்றைக்கு எப்படியாவது செட்டில் ஆனா போதும்னு இருக்கு. ரொம்ப அழகான வார்த்தை, எப்படியா செட்டில் ஆயிட்டா போதும். சங்கைக்குரியவர்களை அப்படி கிடையாது. நம்முடைய சம்பாத்தியம், நம்முடைய உணவு, நம்முடைய உடை அது பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். சாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டாங்க பெருமானார்ட்ட, யா ரசூலல்லாஹ், நான் எப்ப துவா செஞ்சாலும் கபூல் ஆகும், அதுக்கு என்ன செய்யலாம்? நபி அவங்க சொன்ன வார்த்தை, அத்தீபு மத்அமக யா சாத், நீங்கள் உண்ணுகிற உணவை ஹலாலாக தூய்மையானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். தக்குன் முஸ்தஜாபத் தாவா, நீங்க கேட்டது உடனே கிடைக்கும்டாங்க. சொல்லிட்டு சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, சாத் ரலியல்லாஹுன்ட்ட கவனமா இருங்க, ஏதாவது வாயை கொடுத்து தேவையில்லாம பத்வா வாங்கிடாதீங்கன்ட்டாங்க. ஏன்னா அவர்கள் துவா செய்தால் கபூலாகிற உச்சக்கட்ட மனிதராக மாறிவிட்டார். அவர் ஏதேனும் சொல்லி உங்கள் வாழ்க்கையை அதை பாதித்து விடலாம், அவருடைய வாயிலே விழுகாதீர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் என்னுடைய இந்த வாழ்க்கையில நான் இரையச்சம் உள்ளவனாக வாழ வேண்டும்னா அல்லாஹுக்கும் எனக்குமான தொடர்பு அதிகரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். படித்தனம் வளரணுமா இல்லையா? மற்ற விஷயங்கள் அப்டேட் இருக்கு, உலக விஷயங்கள்ல நாம் முன்னேறி கொண்டே இருக்கிறோம். மார்க்க விஷயங்களில் முன்னேற வேண்டும். அல்லாஹிற்காக வேண்டி வாழுதல் என்கிற சிந்தனையை நம்ம விரும்பலாம்.
அல்லாஹிற்காக வேண்டி பேச வேண்டும், அல்லாஹிற்காக வேண்டி நான் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், என்னுடைய வியாபாரம் அது அல்லாஹ்வால் வழங்கப்பட்டது நினைக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படி வாழக்கூடியவர்கள் அல்லாஹ் நேசிக்கிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருத்தருக்கு ஒரு ஆசை, நாயகமே அல்லாஹும் விரும்பணும், என்ன மக்களும் விரும்பணும், அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்களேன். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்ஹது ஃபித் துன்யா யுஹிப்புக அல்லாஹ், உலக விஷயத்துல பற்றற்றவர்களாக இருங்க, அல்லாஹ் பிரியப்படுவான். இஸ்ஹது ஃபீமா ஃபி ஐதின் நாஸ் யுஹிப்புக நாஸ், மக்களிடத்தில் இருப்பதை ஆசைப்படாமல் இருங்கள், மக்கள் உங்களை பிரியப்படுவார்கள். ரொம்ப அழகான செய்தி. உலகத்துல தான் இருக்கிறோம், மனைவி, மக்கள், வியாபாரம், தொழில் எல்லாமே வேணும். ஆனா இது என் தேவை, இதை வைத்து என் மறுமைக்காக எப்படி நான் நன்மையாக இதை ஆக்கிக் கொள்வது, என்னுடைய வியாபாரம் என்னுடைய தொழில் மூலமாக மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை பெறுவது எப்படின்னு யோசிக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்தில் பேசுவதற்கு நிறைய செய்தி இருக்கிறது. ஆனால் நான் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல மற்ற செய்திகளை விட மிக முக்கியமானது எல்லா நேரங்களிலும் நான் இரையச்சம் உள்ளவனாக இருக்க வேண்டும், இல்லையா? அப்போ என்னுடைய வியாபாரத்தின் மூலமாக, தொழிலின் மூலமாக என் வாழ்க்கை அல்லாஹ்விடத்தில் நன்மையாக மாறணும். அந்த எண்ணத்தில் வந்துவிட்டு அல்லாஹ் பிரியப்படுவான். எங்கிட்ட இருக்கிறது போதுங்க, யார்கிட்ட இல்லதுன்னு ஆசைப்படலை, எனக்கு வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டால் மக்கள் பிரியப்படுவார்கள், இல்லையா? அல்லாஹ்விடத்தில் கேட்டால் மகிழ்ச்சி அடைவான், மக்களிடத்தில் கேட்டால் வெறுப்படைவார்கள், இல்லையா? சங்கைக்குரிய பெருமக்களே, அப்படி என்றால் வாடுகிற இந்த காலத்துல நான் இரையச்சம் உள்ளவனாக வாழ வேண்டும் என்கிற ஆசையும் அதற்கான முயற்சியும் ஒரு மூமின் தினசரி எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். என்ன காரணம்? ஷைத்தான் எப்படியாவது நம்மை கடத்தி கொண்டு போய் அவனுடைய கூட்டாளியாக மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டே இருக்கிறான். அல்லாஹ்விடத்தில் சத்தியம் செய்துவிட்டு வந்திருக்கிறான். அதற்கான சகல ஆற்றலும் அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய இன்றைய தலைமுறை, அடுத்த தலைமுறை, கியாம நாள் வரை வருகிற நம்முடைய மக்கள் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய நசீபை வல்ல நாயன் நம்ம எல்லோருக்கும் வழங்குவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.